ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, அழகான தங்கமே, இந்த வாராகியை பற்றி நீ என்ன நினைத்தாய்? வாராகி உனக்கு இதுவரைக்கும் எந்த நல்லதும் செய்யவில்லையே என்றா நீ கவலைப்படும் அளவுக்கெல்லாம் வாராகி ஒன்றும் கொடுமையான கொடுமை செய்யக்கூடிய தெய்வம் இல்லையே. ஒரு அம்மா தன்னுடைய பிள்ளைக்கு எப்படியெல்லாம் சொல்லி புரிய வைப்பாளோ அப்படிதானே உனக்கு ஒவ்வொரு பாடத்தையும் சொல்லி புரிய வைக்கிறேன். உனக்கு எப்பயுமே ஒரே ஒரு விஷயம் மட்டும் தோன்றும், அது என்ன தெரியுமா? எனக்கு ஏன் இந்த வாராகி எனக்கு உதவியே செய்கிறதில்லைன்னு. ஆனால் நல்லா யோசிச்சு பாரு, உனக்கு வாராகி உதவி செய்யவில்லையா? வாராகி உன்னை கஷ்டப்படுத்துறேனா? வாராகி உனக்கு மற்றவங்க யாருன்னு புரிய வைக்கிறேன். என்னுடைய பிள்ளைங்களுக்கு யார் கால்லையும் நிற்கக்கூடாது, எப்பயுமே சொந்த காலில் தான் நிற்கணுங்கிறத புரிய வைக்கிறேன். ஏன்னா எப்பயுமே நீங்கள் நினைக்கிறது என்ன தெரியுமா? இவன் காப்பாற்றிடுவான், அவன் காப்பாற்றிடுவாங்கிறது, நண்பன் காப்பாற்றிடுவான், எனக்கு வந்து இவன் வாக்கு கொடுத்துருக்கான், அவன் வாக்கு கொடுத்துருக்காங்கிறது. ஆனால் இங்கே மட்டும் எப்பயும் ஒரே ஒரு விஷயந்தான். இன்றைக்கி வாக்கு ஒரு நபர் ஒரு மனுஷன் கொடுக்குறான் அப்படின்னா அந்த வாக்கு கடைசி வரைக்கும் நிற்குமான்னு கேட்டால் நிற்காது. அவன் அவனுக்கு என்னென்னலாம் தோணுமோ அதெல்லாம் அப்பப்போ சொல்கிறது தான். நீ ஒன்றே ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, மனசார நீ யாருக்கும் துரோகம் செய்யலை. அதே மாதிரி தெய்வம் உனக்கு எப்பயும் எந்த நிமிஷமும் உன்னுடைய வாழ்க்கையில் தெய்வம் உனக்கு துரோகம் செய்யாது. இன்னைக்கு கலங்கி போய் நிற்கிற, இன்னைக்கு யாராவது உதவி செஞ்சிட மாட்டாங்களா, நம்ம வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய ஒரு தெளிவான ஒரு இடத்துக்கு வந்துடாதா அப்படின்னு நிற்கிற. நீ என்ன மாதிரியான விஷயத்தை கேட்குறியோ, என்ன மாதிரியான விஷயத்தை நீ என்கிட்ட கேட்டு நிற்கிறியோ, அந்த விஷயம் கூடிய விரைவாகவே நடக்கும். இன்னைக்கு நீ தோற்று போகலாம், நாளைக்கு நீ நிச்சயமாக ஜெயிக்கலாம். கண்டிப்பாக ஜெயிக்கலாம், என்ன ஜெயிப்ப. துரோகம் செஞ்சவங்கெல்லாம் நீங்கள் நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிற. ஆனால் ஒன்றே ஒன்று தான், துரோகம் செஞ்சிட்டாங்கல்ல, அவங்க நிச்சயமாக நல்லா இருக்க முடியாது. துரோகம் செஞ்சவங்க என்றைக்குமே நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது. அவங்க பார்க்குறதுக்கு வேணா நல்லா இருக்கிறது போல இருக்கலாமே தவிர, ஆனால் துரோகம் செய்கிறவங்க என்றைக்குமே நல்லா இருக்கிறது கிடையாது. கடைசி காலத்தில் கஷ்டம்தான் படுறாங்க, அது உனக்கும் தெரியும். ஆனால் நீ என்கிட்ட எப்பயும் ஒரே ஒரு விஷயம் சொல்லுவல்ல, அதுதான் போட்டி. வாராகியம்மா எனக்கு எதுவும் செய்யலை, அப்போ நம்ம அவங்களுக்கு எதிர்த்தா பேசுவோங்கிறது தான். நல்லா யோசிச்சு பாரு.
உன்னுடைய வாழ்க்கையில் சில பேர் உனக்கு துரோகம் செஞ்சுருக்காங்க. அவங்க வயசானதுக்கு அப்புறம் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இதெல்லாம் உனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே? எல்லாமே உனக்கு தெரிஞ்ச விஷயம் தானே? யாருமே என்றைக்குமே எப்பயுமே மற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாது. அப்படி கஷ்டத்தை கொடுத்துட்டா அவங்க வாழ்க்கையில் அவங்களால நிம்மதியாக இருக்க முடியாது. இன்னைக்கு உன்னை ஒரு ஆள் அழ வைக்கிறாங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் அவங்க வேறொரு நபர் மூலமாக அழ போகிறாங்கங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு உன்னை கஷ்டப்படுத்தி ஒரு நரகத்தில் தள்ளிட்டாங்க அப்படின்னா அவங்க கூடிய சீக்கிரமாக நரகத்துக்குள்ள வாழ்க்கையை அழைச்சிட்டு போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறது அர்த்தம். அதை நீ என்னைக்கும் புரிஞ்சு நடந்துக்கோ. இன்னைக்கு எல்லாமே உனக்கு சாதாரணமாக தெரியலாம், எல்லாரையும் நீ நம்பி ஏமாந்துருக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரம் உன்னை ஏமாத்தினவனுக்கும் ஒருத்தவன் பிறந்திருக்கான். அவன் அவனை ஏமாற்றும் போது தான் அவன் அவனுக்கான வலியும் வேதனையும் புரிய ஆரம்பிக்கும். புரிஞ்சுதா? எதுவுமே நான் தெரியாமல் சொல்கிறதோ இல்லை உன்னுடைய மனசு ஆறுதல் அடையணுங்கிறதுக்காக சொல்கிறதோ கிடையாது. இந்த வாராகி சொல்லும் அத்தனை விஷயமும் உண்மையானது. புரிஞ்சுதா தங்கமே? வாழ்க்கையில் இது நடந்துட்டே அது நடந்துட்டேன்னு போட்டு குழப்பிக்கிட்டு இல்லாமல் நமக்காக நம்ம வாராகி அம்மா எல்லாத்தையும் செஞ்சு நமக்கு நிச்சயமாக நமக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு நம்மளை நிச்சயமாக வாழ வைப்பாங்கிற நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் இனிமே தோற்று போக மாட்டீங்க. ஜெயிக்க வேண்டிய நேரம் வந்துட்டுல. இனிமே உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. நிறைய பேர் உங்களை பார்த்து வியப்பாங்க. வாராகியை நீங்கள் இன்னும் அதிகமாக தான் வணங்குவீங்களே தவிர இனி உங்கள் வாராகி உங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டா. நிறைய பேர் சொல்லுவாங்க, வாராகி வர்றதுக்கே ரொம்ப தாமதம் பண்ணுவா, அவள் அவ்வளோ சீக்கிரம் வரமாட்டா அப்படி. ஆனால் ஒன்றே ஒன்று தான், நான் இல்லை எல்லா தெய்வமும் விஷயம் ஒரே ஒரு விஷயம் செய்கிறது என்ன தெரியுமா? என்ன செய்வாங்க சொல்லுங்கள்? நம்பிக்கை எங்கே இருக்கோ, நல்ல விஷயம் எங்கே செய்கிறாங்களோ அங்கே தெய்வம் வந்து நிற்கும். அதே மாதிரி தான் இந்த வாராகி எந்த இடத்துல நல்லது நடக்குதோ அந்த இடத்துல வந்து நிற்பேன். எந்த நிமிஷமும் கவலைங்கிற ஒன்று கொடுக்க மாட்டேன். நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாமே நல்லது தான். நம்பிக்கை இல்லாமல் இந்த தெய்வம் நல்லது செய்யுமா, இந்த தெய்வம் நல்லது செய்யாதா அப்படின்னு கேள்விக்குறியோடு இருந்தால் நல்லதே செஞ்சாலும் உங்களுக்கு தெரிய போகிறதில்ல. புரிஞ்சு எல்லாத்தையும் தெரிஞ்சு நடந்துக்கோங்க. நாளுக்கு நாள் மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு தேவையான ஒவ்வொன்றும் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி நீங்கள் எதெல்லாம் நீங்கள் தவறு, இதெல்லாம் வந்து மற்றவங்க வந்து இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு யோசிக்கிறதெல்லாம் அவங்களே நாளைக்கு இவளோட இதுக்கு இவள் எல்லாமே சரியாக தான் செய்கிறா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய தகுதியையும் உன்னுடைய தரத்தையும் உயர்த்துவேன். இன்னைக்கு தகுதியை பார்த்து செய், உன் தரம் இவ்வளவுதான்னு சொல்லி தகுதி தரம்னு சொல்லி என்னென்னமோ பேசுகிறாங்கல்ல, அது எல்லாமே அப்படியே அவங்களுக்கு திரும்பி அவங்கவுங்க வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயத்தை செய்கிற மாதிரி ஆக்குவேன். புரிஞ்சுதா? எல்லாமே நல்லது தான் நடக்கும். காலம் வந்து நிச்சயமாக உன்னை கைவிட போகிறது கிடையாது. எல்லாத்துக்கும் நீ நிம்மதியாக ஒரு வாழ்க்கையை வாழ தான் போகிற. நிறைய நாள் கவலைப்பட்டு நிறைய நாள் எல்லா விஷயத்தையும் இழந்து உனக்குள்ளே நீயே கஷ்டப்பட்டு அழுததெல்லாம் போதும். இனிமே சிரித்து சந்தோஷமாக, எவ்வளோ உன்னால் சிரித்து சந்தோஷமாக இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சிரித்து சந்தோஷமாக இரு. நீ சந்தோஷம், உன்னுடைய சந்தோஷத்துக்கும் உன்னுடைய எல்லா விஷயத்துக்கும் எப்பையும் எந்த குறையும் வர போகிறது கிடையாது. நீ இன்னைக்கும் சரி என்னைக்கும் சரி சந்தோஷமாக இரு. அதுக்கு முழு பொறுப்பும் நானே. நீ அழுதாலும் அதுக்கு பொறுப்பு நான் தான், சிரித்தாலும் நான் தான். அதனால் நான் உனக்கு எல்லாத்துலேயுமே நல்லது செய்வேன்னு நம்பிக்கையோடு இரு. நீ நம்புகிற ஒவ்வொரு விஷயத்துலேயும் நான் உனக்காக எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து உன்னை வாழ வச்சுக்கிட்டு அழகு பார்த்து உன்னை என்றைக்குமே திருப்தியான ஒரு இடத்துல வச்சுருப்பேன். இந்த வாராகி இன்றைக்கும் என்றைக்கும் உன் கூட தான் இருப்பேன். நீ கேட்குற அத்தனையும் உன் கையில் வந்து சேரும். உன் தொழிலால் உனக்கு முன்னேற்றம் நடக்கும். உனக்கு பிடிச்ச வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்னென்ன எதிர்பார்க்குறியோ அதெல்லாம் கிடைச்சி உனக்கு நிம்மதியே கிடைக்கும். நாளுக்கு நாள் வாழ்க்கையில் எவ்வளோ மாற்றம் வருதுங்கிறத பொறுத்திருந்து வேடிக்கைப்பார். சந்தோஷமாகவும் எல்லா லட்சியத்தையும் அடைஞ்சு நீ உன் குடும்பம் உன்னுடைய அத்தனை பேரும் நிம்மதியாக இருந்து என்கிட்ட வந்து நின்று நீ சொன்னதெல்லாம் செஞ்சுட்ட வாராகி, நான் உன்னை நம்பினத்துக்கு என்னை நீ கைவிடலைன்னு சொல்கிற அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து எல்லாருக்கும் மத்தியில் உன் தலை நிமிர்ந்து நின்று வாழத்தான் போகிற. யோசிச்சு பாரு, எத்தனை விஷயம் உன் வாழ்க்கையில் நீ இழந்திருக்க. இனிமே வரப்போகிற விஷயம் எதையும் நீ இழக்க மாட்ட. எல்லாம் உனக்கு தானாக கிடைக்கும். எல்லாம் உனக்கு தேவைப்படுறதா கிடைக்கும். இதுவரைக்கும் நீ அழுதது புரண்டது எல்லாம் போதும். இனி சந்தோஷம் மட்டுமே. எப்பயும் உன் கூடவே இருப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.